அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நமது புலன் விசாரணை பார்ட் த்ரீ. அடுத்தடுத்த சம்பவங்கள். டெல்லி குண்டுவெடிப்பு நிகழ்வுக்கு அப்புறம் முக்கியமாக தேடப்பட்ட பெண் டாக்டர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஜெய்ஷ் முகமதனுடைய மிகப்பெரிய ஒரு ஆள் சேர்க்கறதுக்கு ஒரு தலைமை பொறுப்பில் இருந்து ஒரு என்ஜிஓ ஒன்று ரன் பண்ணி ரன் பண்ணி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஆளுங்களை எடுத்திருக்கிறார். இந்த பெண் டாக்டருக்கும் இந்த நடந்த சம்பவத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் கைது பண்ணியிருக்காங்க. யார் அந்த பெண் டாக்டர்? இதுவரை நடந்த நிகழ்வுகள் என்ன? இந்த சம்பவம் எப்படி நிகழ்ந்தது? அடுத்த கட்ட விசாரணையில் யாரெல்லாம் கைது செஞ்சுருக்காங்க? இதுவரை எட்டு மருத்துவர்கள் வந்து கைது செஞ்சுருக்காங்க. Operation white collar. White காலர்னா என்ன? முழுக்க முழுக்க மருத்துவர்களை மட்டுமே மையமாக வைத்து இந்த ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கூடுதல் தகவல். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நிறைய அனலைஸ் பண்ண போகிறோம். பட் இன்னொரு நியூஸும் சொல்லிடுறேன். பாகிஸ்தானில் இதே மாதிரி இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டுக்கு வெளியில் ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்வு, பன்னெண்டு பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. மனித வெடிகுண்டு தாக்குதல். அதுவும் ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. அப்புறம் பங்களாதேஷ்லேயும் வந்து ஒரு மூன்று நிகழ்வு நடந்திருக்கு. அனைத்தும் ஒருங்கிணைந்த தகவலாக நம்முடைய புலன் விசாரணையை நம்ம தொடங்கிடலாம். இன்று சற்று இந்த உலக செய்திகள் கொஞ்சம் பஞ்சமாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் லாஸ்ட் ஒரு மூணு க நம்ம கவர் பண்ணுறோம். ஏன்னா இங்கே நம்ம விசாரணை பண்ணுறதுக்கே கரெக்டாக இருந்தது. அதனால் நேராக சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கிறோம். வாங்க டெல்லிக்கு போகலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் செய்தி, நாங்கள் பக்கத்தில் ஒரு வீடியோ பதிவெல்லாம் போடுறேன். இது பாகிஸ்தானில் நடந்தது. அது சும்மா லைட்டாக உங்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டெல்லிக்கு போயிடலாம். இந்த இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோர்ட்டினுடைய வாசல், கோர்ட்டு வாசலுக்கு வெளியில் ஒரு மனித வெடிகுண்டு தாக்குதல் தான். காவல்துறை வாகனம் நின்றுருக்கிறது. அப்படியே இப்படி கிராஸ் ஆகிறான். கிராஸ் ஆகும்போது அங்கே வெடிக்க வைக்கிறான். ஒரு லவுட் எக்ஸ்ப்ளோசிவ். அந்த இடத்துல ஒரு பன்னெண்டு பேர். அப்புறம் அதே இடத்துல இன்னும் கொஞ்சம் தள்ளி மற்றொரு கார் வந்து தனியாக நின்றுருக்கு. அந்த காருமே வெடித்து சிதறி இருக்குது. மொத்தமாக ஒரு இரண்டு சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு. இதற்கு பாகிஸ்தான் தரப்பில் முதல்ல இந்தியா மீது குற்றச்சாட்டு சுமத்துனாங்க. இந்தியா தான் காரணம்னாங்க. அதுக்கப்புறம் திருப்படியும் மறுபடியும் ஒரு மணி நேரம் கழித்து பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாக் ஷெரீப் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை இதுக்கு தெஹ்ரீக்கே தாலிபான்கள் தான் காரணம், அவங்க தான் காரணம்ன்ற மாதிரி வந்து புலம்பிகிட்டு இருந்தார். சரி, இது வினை விதைத்தவன் வினை அறுப்ப தான் செய்வான் அப்படின்ற மாதிரியான பழமொழிக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது. இது மர்ம மனிதர்கள் அப்படின்லாம் இல்லை, இது அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை. இதற்கும் மர்ம மனிதர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. பட் ஆனால் இதே மாதிரியான ஒரு நிகழ்வு அங்கே நிகழ்ந்து விட்டது. இப்போ நம்ம நேராக டெல்லிக்கு வந்துடலாம். ஆனால் இன்னுமே அந்த பத்திரிகைகளில் வந்து அந்த வன்மம் வந்து குறைந்திருக்கிறா அப்படின்னா, இந்த ஒரு பத்திரிகை செய்தியை பார்த்து நானும் கொஞ்சம் என்ன மனிதர்கள் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சேன். என்ன பத்திரிகை அப்படின்ற மாதிரி நினச்சேன் நான். பாருங்கள் நீங்களே என்ன சொல்ல வராங்க இவங்க.
டெல்லி சம்பவம் முன்பே கணித்த பள்ளி மாணவன். பள்ளியை முடித்துவிட்டு செங்கோட்டை மெட்ரோ வழியாக வந்த பன்னெண்டாம் வகுப்பு மாணவன் அப்பகுதியில் வழக்கத்துக்கு மாறாக அதிகமான போலீஸ் இராணுவம் குவிக்கப்பட்டிருப்பதை கண்டு ரெடிட் தளத்தில் வந்து இதை பற்றி பதிவு செஞ்சிருக்கானாம். மூணு மணி நேரத்துக்கு மூணு மணி நேரத்தில் அப்பகுதியில் குண்டு வெடிப்பு ச- நிகழ்ந்திருக்குன்றாங்க. அதாவது என்ன சொல்ல வராங்க மறைமுகமாக அந்த உலகத்துக்கு, குறிப்பாக தமிழக மக்களுக்கெல்லாம், இதெல்லாம் ஒரு திட்டமிட்ட சதி, முன்கூட்டியே போலீஸ் எல்லாம் ஃபுல்லாக நிற்க வச்சுட்டு கரெக்டாக வெடிக்க வச்சுருக்காங்கன்ற மாதிரி தான் அந்த ஒன் இண்டியா செய்தி எனக்கு தெரியும். நான் நான் அப்படி தான் அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன். இல்லை, நான் என்ன என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒன்று ஒரு விஷயம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை மக்கள் மத்தியில் இந்த மாதிரியான தவறான செயலை பரப்புறது உங்களுக்கும் அந்த தீவிரவாதிகளுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்ற ஒரு பெரிய மனக்குமுறல் அந்த இடத்துல இருந்தது எனக்கு. முன்கூட்டியே அந்த பையன் கண்டுபிடிச்சிட்டானா இந்த ஒரு நிகழ்வுண்டு. என்ன தெரியும் உங்களுக்கு? இந்த ஒரு இன்சிடெண்ட்டை மிஸ் பண்ணிட்டோன்ட்டு உளவுத்துறை வந்து நெக்கில் மிஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நான் முந்தைய பதிவில் கூட நான் சொன்னேன். நான் நெக்கில்னா எல்லா குழுவுமே கிடைச்சி அவன் கை கிடைக்கல. டாக்டர் உமர் அப்படின்னு சொல்கிறவன், அதாவது ஐ டுவெண்ட்டி கார் எடுத்து வந்தான் இல்லையா, அவன் கடைசி நேரத்தில் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூக்கி போட்டான். செல்லை ஆன் பண்ணியிருந்தானா அவன் லொக்கேஷனை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அவன் லொக்கேஷனை கண்டுபிடிக்காதனால தான் அவன் இந்த ஏரியாவில் தான் எங்கேயோ இருக்கான்னு சொல்லிட்டு மூணு மணி நேரத்துக்கு முன்பே குழு கிடைச்சிருச்சு. அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம அதற்கு முன்பே முந்தைய பதிவு யாராவது பார்க்காத இருந்தீங்கன்னா பார்த்துடுங்க. அந்த பதிவில் ரொம்ப தெளிவாக உளவுத்துறை வந்து எந்த அளவுக்கு ஸ்கெட்ச் போட்டு காலையில் பத்தே காலுக்கு ஒரு கைது, பன்னெண்டே காலுக்கு ஒரு கைது, அடுத்து ஒரு கைதை நெருங்கிறதுக்குள்ளே தான் இந்த ஒரு பிளாஸ்ட் நடந்திருக்குன்னு ரொம்ப தெளிவாக இருக்குது. ஆனால் நீங்கள் ஓடி வந்து முன்கூட்டியே கணித்த மாணவன் இதெல்லாம் ஒரு திட்டமிட்டு உடனே ஒரு சில குரூப்பெல்லாம் கிளம்புறாங்க, இதெல்லாம் தேர்தல் வேலையாக இருக்குமான்னு. ஐயா நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த நடக்கிற நிகழ்வையும் உங்களுடைய சுயலாபத்திற்காக உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக இது கொண்டு வந்து இழுக்காதீங்கன்ற ஒரு ரெக்வஸ்ட். ஏன்னா நான் உங்கள்கிட்ட நடக்கிற நிகழ்வெல்லாம் கிளியராக சொல்கிறேன், நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணுங்கள். ஆனால் இன்னொரு செய்தியும் பார்க்க முடிஞ்சது. இந்த செய்தி வந்து எனக்குள்ள தான் அந்த ஆதகம் இருந்தது. படிப்பது பிழைப்பது இந்தியாவில், விசுவாசம் பாக் தீவிரவாதிகளுக்கு, பத்து பேர் உயிரிழப்புன்னு போட்டிருந்தாங்க. ஏன்னா கரெக்டு தான். இப்போ இது வரைக்கும் எத்தனை டாக்டர் வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒன்பது டாக்டர் பக்கம் கைது பண்ணியிருக்காங்க. அந்த டாக்டர் லிஸ்ட்டில் உங்களுக்கு காட்ட போகிறேன். இவ்வளோ பேர்த்துக்கும் ஸ்காலர்ஷிப் அடிப்படையிலையோ கல்வியிலையும் எல்லாம் யார் கொடுத்தது? இந்தியா தானே கொடுத்தது. அத்தனை வாய்ப்புகளும் உனக்கு கொடுத்து கடைசியில் நீங்கள் இந்தியாவுக்கு எதிராகவே நீங்கள் வந்து சதி திட்டம் தீட்டி குண்டுவெடிப்பு நிகழ்வில் ஈடுபடுறீங்க அப்படின்னா அப்புறம் வேறு என்ன, யாருக்கிட்ட விசுவாசம் காட்டுறீங்க? இந்தியர்களுக்கு காட்டியிருக்காங்களா இல்லை தீவிரவாதிக்கு காட்டியிருக்காங்களான்ற ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியுதா இல்லையா? இந்திய பிரதமர் மோடி அவர்கள் பூட்டானுக்கு போயிருந்தாங்க. பூட்டான்லேருந்து கடுமையான தனது விமர்சனத்தையும் இந்த வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு சதி நுனி முதல் முடிவு வரை, அதாவது கீழே இருந்து மேலே வரைக்கும் ஒருத்தர் கூட மிஸ் ஆகாது, அத்தனை பேரும் வந்து சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு தனது எக்ஸலத்தில் வந்து பதிவு பண்ணியிருந்தார். சரி, இப்போ ஒட்டுமொத்த நிகழ்வுக்கும் மூளையாக செயல்பட்ட இந்த ஐந்து நபர்கள், இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, டாக்டர் உமர், இவன் தான் அந்த ஐ டுவெண்ட்டி காருக்குள்ளே இருந்து குண்டு வெடிப்பு நிகழ்வு நிகழ்த்தினது. டாக்டர் ஷஹீன், இந்த அம்மா உத்தரப்பிரதேசத்தில் வந்து கைது பண்ணுறாங்க. இந்த அம்மா தான் ரொம்ப மூளையாக வந்து ஜெய்ஷ் முகமதுக்கான பெரிய அளவுக்கு ஆட்களை சேர்த்தனது. டாக்டர் சஜித், இவர் தான் டாக்டர் உமரோட ரொம்ப நெருங்கி இருந்தவர். கடைசி நேரத்தில் கார் வாங்கி கொடுத்தது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பெரிய லிங்க் இருக்குது. டாக்டர் முசமில், இவன் தான் ஆல்ஃபா ஆல்ஃபா யூனிவர்சிட்டியில் டாக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். இவங்க வீட்டில் தான் முந்நூற்றறுபது கிலோ வெடி மருந்துகள் அவன் இருக்கிற இடத்துலையும் அப்புறம் மற்றதையும் கைது பண்ணாங்க. டாக்டர் அதில்ன்றவன் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுக்கான குழு உத்த அதாவது ஹரிதாபாத்தில் கைது பண்ணியிருந்தா கூட இவன் வந்து இவனை தொடர்பு வந்து ஸ்ரீநகரை தொடர்பு படுத்துகிற மாதிரி இருந்தது. ஸோ இதுதான் மெயின். ஃபஸ்ட்டு நம்ம கீழேருந்து நீங்கள் கொண்டு போனீங்கனாலும் உங்களுக்கு வந்து லிங்க்கு கிடச்சிரும். சரி, இதுவரை வந்து கைது செய்யப்பட்ட மருத்துவரோட லிஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா doctor Shaheen, doctor Hadan Ali, doctor Abdul Rahman, doctor Muzammil Shakeel, doctor Mohammed Umar, அவன் வந்து இறந்து போயிட்டான். Doctor Adeel Ahmed Rather, doctor Ahmed Moideen Syed, அவன் வந்து ஏற்கனவே அந்த வேறு ஒரு ரசாயன தாக்குதலுக்கு முற்பட்டான்ற மாதிரி வந்து சொன்னாங்க. முதல் முறையாக அந்த பெண்ணோட புகைப்படம் வந்து வெளியிட்டிருந்தாங்க இன்றைக்கி மாலை நேரத்தில். அந்த பெண்ணுன்னு சொல்ல முடியாது, அவங்க ஒரு லேடி, அவங்க டாக்டர் ஷஹீன். டாக்டர் ஷஹீனானுடைய பின்புலத்தெல்லாம் எடுத்து இன்றைக்கி விசாரிக்கும் போது தான் எல்லாம் ஆடி போய் நிற்கிறாங்க. இந்த அம்மா காஷ்மீருக்கு, குறிப்பாக புல்வாமாவுக்கு அடிக்கடி வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க ஒன்று. இரண்டாவது டாக்டர் முசமில், அப்புறம் வந்து டாக்டர் அதில், இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் வந்து கைதானாங்கன்னு சொன்னோம் இல்லையா நான் நேற்று காலையில், அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் அடிக்கடி தொடர்பு நிறைய தடவை போயிட்டு வந்திருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக இன்டைரக்ட் கேஷ் மட்டும் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் பக்கம் கொடுத்துருப்பாங்கன்றாங்க. அது இல்லாமல் அவங்க ரெண்டு பேருமே டாக்டர் தானே, கவர்மெண்ட் டாக்டர்ஸ் தான். ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் வந்திருக்கும், கவர்மெண்ட் டாக்டர்ஸ் எவ்வளோ சம்பளம் வருது. அது இல்லாமல் டாக்டர் அடில்ன்றவன் வந்து பிஜி முடிச்சிருக்கான், எம்டி முடிச்சுட்டு இந்த வேலையை பண்ணியிருக்கான் அப்படின்னும் போது தான் ரொம்ப வருத்தமான செய்தியாக இருக்குது. இவங்க அடிக்கடி அங்கே ட்ராவல் பண்ணி ஒரு என்ஜிஓ ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த என்ஜிஓ வந்து மெடிக்கல் வெல்ஃபேர் குரூப். அந்த மெடிக்கல் வெல்ஃபேர் குரூப் மூலிமா ஃபண்டிங் கொடுத்து ஜெய்ஷே முகமதுக்கு நிறைய பெண்களை வந்து சேர்த்திருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு. இந்த அம்மாவுடைய காலேஜ் புகைப்படத்தை கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த காலேஜ் புகைப்படத்தை கூட அப்போவே அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இப்போ வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இந்த அம்மா வந்து அப்போயே கன்வின்ஸ் பண்ண பார்ப்பாங்க, நீங்கள் வந்து இஸ்லாமுக்கு வரணுன்ற மாதிரிலாம் வந்து கன்வின்ஸ் பண்ணாங்கன்ற மாதிரி இப்போ சொன்னாங்க. பட் எனக்கு எந்த அளவுக்கு எனக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இந்த அம்மா ரொம்ப மூளையாக செயல்பட்டு இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுக்கும் ஒரு ஒரு சர்க்கியூட் ஏற்படுத்தியிருக்காங்க, ஒரு தொடர்பு ஏற்படுத்தி ஃபண்ட் ஃப்ளோவை ரொம்ப தாராளமாக கொடுத்து அடுத்தடுத்து தொடர்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நேற்றைய நேற்றில் முந்தைய பதிவிலே நான் உங்ககிட்ட ஒரு டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். ஒரு லேடி டாக்டர் அடிப்படுது, கைது பண்ண மாதிரி சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு சந்தேகமாக இருக்குது, இன்னும் கைது பண்ணல அப்படின்ற ஒரு வார்த்தையை முந்தைய பதிவில் நான் சொல்லியிருந்தேன். நான் கரெக்டாக இன்றைக்கி ஒரு மதியத்துக்கு மேலே வந்து கைது பண்ணாங்க. ஏன்னா நிறைய வந்து அரசல் புரசலாக செய்தி என்ன சொன்னாங்கன்னா, இந்த அம்மா நேற்று வெடிமருந்தோட கிளம்பும்போது கைது பண்ணாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை இல்லை, இன்றைக்கி கைது பண்ணதுக்கப்புறம் தான், இந்த அம்மாவை கைது பண்ணதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் வந்து அடுத்த அடுத்த பூதாகாரமாக வெடிக்க ஆரம்பிக்குது. இதில் டாக்டர் முசமில் அப்படின்னு இருக்கான் இல்லையா, அவன் வந்து ஆல்ஃபா யூனிவர்சிட்டி, அந்த ஆல்ஃபா யூனிவர்சிட்டியில் மொத்தம் இது வரைக்கும் ஆறு பேர்த்த வந்து கஸ்டடியிலேருந்து தூக்கியிருக்காங்க. ஆறு பேரும் கஸ்டடியிலேருந்து தூக்குவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்ககிட்ட அந்த வெடி மருந்துகள் வந்து கைப்பற்றினாங்க இல்லையா, அந்த வெடிமருந்துகள் கைப்பற்றினது எல்லாமே வந்து எங்கே இருந்து மேஜராக கைப்பற்றுனா அந்த லேபில் இருந்தால் எடுத்திருக்காங்க, மெடிக்கல் லேபில் இருந்தால் எடுத்திருக்காங்க. அப்போ அந்த மெடிக்கல் லேபில் வேலை செஞ்ச மற்ற நபர்களுக்கு தெரியாமல் இது நடக்குவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ அந்த ஆறு பேர்த்தையும் தூக்கிட்டு போயிட்டு அழகாக விசாரணை செய்கிறாங்க. டாக்டர் ஆல்ஃபா யூனிவர்சிட்டி ஒரு தீவிரவாதத்துக்கான ஒரு கூடாரமாக செயல்பட்டிருக்கிறதா அப்படின்ற இன்னொரு கேள்வியும் வந்திருக்கிறது. ஏன்னா இந்த தொடர்பை எல்லாம் பார்க்கும்போது ஒருத்தன் என்னன்னா வீட்டுக்குள்ளே வைத்திருந்து ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி வச்சுருக்கான். இன்னொருத்தன் என்னன்னா தான் வேலை செய்கிற அரசு மருத்துவ அரசு மருத்துவராக இருந்துட்டு ஆல்ஃபா யூனிவர்சிட்டி வேலை செஞ்சுட்டு அங்கே லேபுக்குள்ளாரையே வெடி மருந்து வச்சுருக்கான். இன்னொரு டாக்டர் அந்த அம்மா என்ன பண்ணுது, முப்பது லட்சம் நாற்பது லட்சத்துக்கு மேலே ஃபண்டிங் கலெக்ட் பண்ணி ஜெய்ஷ் முகமதுக்கு பெண்கள் படையை வந்து உருவாக்கி இருக்கிறது அந்த அம்மா. இந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் நம்ம ஒரு ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா இந்த மொத்த புகைப்படத்தை நம்ம காட்டிட முடியும். Doctor Akhil U P residence on Vadpura அப்படின்ற ஒரு பகுதியில் தான் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் மீது எல்லாமே தூக்குனாங்க. அதுக்கப்புறம் தான் டாக்டர் முசமில் ஃபரிதாபாத்தில் கைது பண்ணுறாங்க. அவனுடைய ரெசிடென்ஸில் குறிப்பாக புல்வாமான்ற இடத்துல பெரிய அளவுக்கான ஆயுதங்களை தூக்குறாங்க. அப்புறம் அவனுக்கு கீழே தான் டாக்டர் உமர் நபி. இந்த உமர் நபியை வந்து நோட் பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக இவனை பற்றி நான் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அடுத்து ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரினா இவன் என்னெல்லாம் பிளான் பண்ணான்றது உங்ககிட்ட சொல்கிறேன். இவன் தான் அந்த ஐ டுவெண்ட்டியில் கார் வெடி வைக்க வச்சது. பட் ஆனால் அந்த கார் வாங்கி கொடுத்தான் பார்த்தியா, அதுக்கு கீழே இந்த உமர் கீழே ஒருத்தங்கிறான் பாரு, அவன் தான் அமீர். இவன் தான் இதுக்கு வந்து பெருசாக அவன் கூட வந்து செயல்பட்டிருக்கான். ஆனால் கார் வந்து இந்த தரீக் அப்படின்றவனுக்கு வந்து விற்றுருக்காங்க புல்வாமாவில். சரி, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, அடுத்து ஒரு புகைப்படத்தை நான் காட்ட விரும்புகிறேன். இது வந்து மேபி அவன் கல்யாணத்தில் எடுத்ததாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிறான்ல அவன் தான் வந்து அமீர். அந்த காரை வந்து வாங்கி இப்போ ரீசெண்டாக அவருக்கு கொடுத்தவர் அவர் தான். செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த காரை வாங்கியிருக்காங்க. செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வாங்கியிருக்காங்க. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியே இந்த கார் டெல்லி வரைக்கும் வந்து அந்த காரில் ஒரு நாலு பேர் பயணிச்சிருக்கிறாங்க.
எங்கே இருக்காங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் மாதிரி இருந்திருக்கு ஃபரிதாபாத்தில். அந்த ஃபரிதாபாத் பெட்ரோல் பங்க்கில் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ரொம்ப நேரம் அந்த கார் அங்கேயே நின்றுருக்கு. அதுக்கான பதிவுகள் கூட பெருசாக வைரலாக இருந்தது. அப்போ மேபி இதெல்லாம் அக்டோபர் இருபத்தி ஒம்பது, ஏன்னா இப்போ என்ன டேட்டு, நவம்பர் பதினொன்று. அப்போ முன்கூட்டியே இதை மிகப்பெரிய அளவுக்கு திட்டம் தீட்டி இருக்காங்க. மறுபடியும் நான் சொல்கிறேன், நான் இது உளவுத்துறை வந்து சரியான நேரத்தில் கைது பண்ணதுனால மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதத்தை தடுத்திருக்காங்க. மிகப்பெரிய அசம்பாவிதத்தை தடுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஒன் இந்தியா வந்து இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் ஏதோ இவங்க தான் திட்டமிட்டே பண்ண மாதிரிலாம் வெளியிடுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு குழு தான். அத்தனை பேர்த்தையும் கைது பண்ணதுக்கப்புறம் கடைசியில் இவங்களுக்கு ஒரு குழு கிடைச்சிருச்சு. டாக்டர் முசமில் அவர்களை கைது பண்ணதுக்கப்புறம் டாக்டர் உமரை தேடி போகும்போது அவன் காரோட எஸ்கேப் ஆயிட்டான். காரோட எந்த பகுதியில் எஸ்கேப் ஆயிருக்கான்னா டெல்லிக்கு விரைஞ்சிட்டான்ற தகவல் வருது. ஆனால் டெல்லிக்கு முழுமையாக விரைஞ்சிட்டானா, அதாவது போய் சேர்ந்துட்டானா அப்படின்றது அந்த டவுட் வரல. உடனே செய்தி ஃபுல்லாக பரப்புகிறாங்க. பேசன்னா காவல்துறை ஃபுல்லாக வந்து ஃப்ளாஷ் நியூஸ் அடிக்கிறாங்க. டெல்லி முழுவதும் ஹை அலர்ட் கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேஷ் முழுவதும் ஹை அலர்ட் கொடுக்குறாங்க, ஹரியானா முழுவதும் ஹை அலர்ட் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ இவனை வந்து கைது பண்ணாதான் அடுத்த ஃபைனல் குழுவே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இவன் என்ன பண்ணுறான், மூணு பத்தொம்போதுக்கு மூணு பத்தொம்போதுக்கே டெல்லிக்கு வந்துடுறான். டெல்லிக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வெயிட் பண்ணுறான். ஆனால் இவன் நம்ம அடுத்து நம்மளை தான் தூக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு இவன் செல்லை என்ன பண்ணிட்டான், சுவிட்ச் ஆஃப் பண்ணி தூக்கி போட்டான். அப்போ இவன் லொக்கேஷன் எங்கன்னே தெரியல. நல்லா பாருங்க, மூணு பத்தொம்போதுக்கு டெல்லியில் வந்து ஒரு பகுதியில் நின்றுந்தவன் அதுக்கப்புறம் ஆறு முப்பது மணிக்கு தான் வந்து ஒரு டிராஃபிக் நிறைந்த பகுதியில் அந்த போர்ட் பகுதியில் உள்ளே போகிறான். உள்ளே போனதுக்கப்புறம் ஐஇடி இருக்குது, அதாவது ஐஇடி எல்இடி இருக்குது, ஐஇடியா எல்இடியா ஐஇடி தான், அந்த வெடி மருந்துகள் இருக்குல்ல, அது அது பெட்ரோல் இருந்திருக்கு, அப்புறம் வெடிக்கக்கூடிய பொருள் இருந்திருக்கு. நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். அதை என்ன பண்ணியிருக்கான், அவன் கொளுத்தி இருக்கான். இவனோட சேர்ந்து அது வெடித்து சிதறி இருக்குது. பின்னாடி இருந்த அடுத்தடுத்த கார் வந்து வெடித்து போயிருக்கு. ஸோ இதுதான் இங்கே நடந்தது. அப்போ அந்த பத்திரிகைகள் என்ன எழுதியிருக்கணும்னா, அப்போ முன்கூட்டியே கணித்தது காவல்துறை, இல்லை முன்கூட்டியே சந்தேகம் அளித்தது காவல்துறை, இல்லை ஆல்மோஸ்ட் அவங்க கெஸ் பண்ணிட்டாங்க இந்த ஏரியாவில் தான் இருக்காங்க. அப்போ அந்த உளவுத்துறையோட அந்த மனசு எப்படி இருந்திருக்கும், கடைசி நேரத்தில் எல்லாமே நெருங்கிட்டு இருப்பாங்க. நெருங்கி ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு ஒன் ஹவரில் மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்ற ஒரு ஆதங்கம் எப்படி இருக்கும் நிஜமாக. ஏன்னா நீங்கள் நிறையா மறு வைத்த நபர்களையும் இல்லை நிறைய நீங்கள் இந்த தகவல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அது உள்ளுணர்வான உள்ளுணர்வுக்குள்ளே சுவாசி பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே நெருங்கி கடைசி நேரத்தில் ஒரு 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 ஆஃப் அன் ஹவர் கிடைச்சிருந்தா கூட இந்த நிகழ்வை தடுத்துருக்கலாம். மேபி இவன் எங்கேயாவது இந்த காரை நிறுத்திட்டு அப்புறமே வெடிக்க வச்சிடலான்னு சப்போஸ் வந்திருந்தானா கூட இதை வந்து தடுத்துருக்கலாம். இவன் என்ன பண்ணிட்டான், இதுக்கப்புறம் நம்ம கையில் கிடைச்சாலும் நம்மளுக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு இவனே சூசைட் அட்டாக்காக மாறிட்டான். இதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம காவல்துறை கிட்டத்தட்ட வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம காலை பதினோரு மணி பதிவுலேயே நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் செய்தி குறிப்பில் கூட பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு மணிக்கு தான் வந்து மனித வெடிகுண்டு தாக்குதலாக மாறினாங்கன்ற மாதிரி தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்ம பதினொன்று மணிக்கே கண்டிப்பாக அவன் இந்த ஒரு காரணத்திற்காக தான் மனித வெடிகுண்டா மாதிரி இதுக்கப்புறம் நம்ம மாட்டினா கஷ்டம்தான்ற மாதிரி வந்து சொன்னாங்க. சரி, இதுக்கப்புறம் நடக்கிற நிகழ்வுகளையும் வந்து ரொம்ப துரிதமாக செயல்பட்டு தடுத்துருக்காங்களான்னா தடுத்துருக்காங்க. இரண்டு இடத்துல தடுத்துருக்காங்க. ஒன்று வந்து குஜராத், இன்னொன்று வந்து பஞ்சாப். இந்த எல்லை பகுதியில் குஜராத்தினுடைய இன்றைக்கி டிஜிபி அலுவலகம் சார்பாக என்ன அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா, கிராஸ் பார்டர் டெரரிசம், ஒரு நான்கு பேர் ஆயுதங்களை கொண்டு வந்து உள்ள தாக்கல் நடத்துவதற்கான திட்டத்தில் இருந்ததாகவும், அவர்கள்கிட்ட இருந்த ஆயுதங்களை கைப்பற்றியதாகவும், அவர்களை பிடித்து விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லிட்டு நாலு பேரோட புகைப்படத்தை வெளியிட்டிருந்தாங்க. இன்னொன்று பஞ்சாப். பஞ்சாப்லேருந்து சிங் ரெண்டு பேர் ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க கையில் ஆயுதங்கள் இருந்திருக்கு. மேபி அவங்க கிராஸ் பார்டர் உள்ளெடுத்து தாக்கல் நடத்துவதற்கான திட்டங்கள் இருந்தாங்களான்ற கோணத்துலையும் வந்து விசாரணை செய்கிறாங்க. இது எல்லாமே அடுத்தடுத்து ஃபுல்லாக முடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. பெரிய அளவுக்கான தேடுதல் வேட்டை, இன்ச் பை இன்ச்சாக ஒரு இடத்த கூட விடலை. சம்பந்தப்பட்ட அத்தனை ஏரியாக்களையும் வந்து இப்போ ஒரு ஏரியாவில் வந்து வெடிமருந்துகள் இருந்ததுன்னா அந்த ஏரியா முழுவதும் வந்து சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அடுத்து ஒரு மூணு டாக்டர் இப்போ சாயந்தரம் வரும்போது கூட கைது பண்ணாங்க. பட் அந்த டாக்டரோட நேமையோ புகைப்படத்தையோ வெளியிடாமல் வைத்திருக்காங்க. ஏன்னா மேபி அவங்க நிஜமாக உதவி செஞ்சாங்களா இல்லையான்றது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வெளியிடுவாங்க. தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் வந்து ஒரு பதினோரு டாக்டர் மேலே வந்து லிங்கில் இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. டாக்டர்கள் எல்லாமே இங்கே இந்தியாவில் படிச்சுட்டு பெரிய அளவுக்கு இருந்துட்டு கடைசியில் இந்தியாவுக்கு எதிராக வேலை செய்கிறாங்க அப்படின்றதான் மிக ஒரு ஆதங்கமான விஷயம் கூட. ஆனால் இந்த பத்திரிகைகள்லாம் போயிட்டு இப்போ தான் ஏதோ உத்தமர்கள் அவர்களிடம் வந்து பேட்டி எடுக்கிற மாதிரி போயிட்டு அவங்க அவங்க குடும்பத்துக்கெல்லாம் வளைச்சி வளைச்சி வந்து பேட்டியாக எடுத்து தள்ளுறாங்க. அந்த அம்மா அந்த முசமில்ல டாக்டர் உமர்னு சொல்லிட்டு அந்த காருக்குள்ளே வெடிச்சிட்டு இறந்து போனான் இல்லையா, அந்த குடும்பத்தில் இருந்தால் நாலு பேரை வந்து கூட்டு போயிருக்காங்க காவல்துறை. எதற்காங்கன்னா டிஎன்ஏ சோதனைக்காக. வெடிச்சிருந்தது அவன் தானான்னு சொல்லிட்டு சாம்பிள் எடுக்கிறதுக்காக கூட்டு போயிருக்காங்க. அதனால் ஃபர்தராக அவங்ககிட்ட இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. அப்புறம் மற்றவங்க ஃபேமிலியெல்லாம் அந்த முசமில் அந்த டாக்டர் உமர் அவங்க ஃபேமிலிலாம் போயிட்டு பேட்டி எடுக்கும்போது அந்த ஃபேமிலியெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் என்னங்க சொல்லுவாங்க, என் பையன் ரொம்ப நல்லவங்க, அப்பாவிங்க, குழந்தைங்கிட்ட ரொம்ப அன்பாக பழகிறவர், அவர் எப்போவுமே இந்தியாவுக்கு நல்லது தான் நினச்சிருக்கிறாரு, அவர் எப்போவுமே ரொம்ப பண்பாக அன்பாக ரொம்ப நல்லவராக இருந்திருக்கிறாரு அப்படின்னுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த தமிழ் மேட்ரிமோனி பார்த்தீங்கன்னா, உனக்கு எப்படி ஏற்பட்ட மாப்பிளமா வேணும் அப்படின்னோடனே பண்பானவரா நல்லா அழகானவரா அப்படி இப்படின்னு வருவாங்கல்ல, அந்த மாதிரி வசனத்தை தான் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி வெடிமருந்தெல்லாம் வைத்திருக்கான், துப்பாக்கியெல்லாம் வைத்திருக்காங்களே, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கே, அதெல்லாம் பற்றி கேள்வி இல்லை. அதுவும் ஒருத்தன் வந்து எம்டி வரைக்கும் படிச்சிட்டான், ஒருத்தன் பிஜி சீட்டு கிடைக்கிறது எவ்வளோ ரிஸ்க்கு, அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு கிடைச்சது மாதிரி பண்ணியிருக்கிறானே அப்படின்ற ஒரு ஆதங்கமும் கூட. சரி, இப்போ நம்ம இந்த நிகழ்வு எல்லாமே நாளைக்கு ஓரளவுக்கு ஒரு ஒரு முழுமையான ஒரு கனெக்டிங் டாட் வந்து ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க எதன் அடிப்படையில் வந்து செயல்பட்டுருக்காங்கன்றதை ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம். பட் ஆனால் இனிஷியல் ஸ்டேஜ் என்ன என்ன பண்ணி கெஸ் பண்ணி தூக்குனாங்கன்னா, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய IS தீவிரவாத இயக்கத்துக்கு ஒரு சில வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலிமா இந்த டாக்டர் பேசி அதுக்கப்புறம் தான் இந்த லிங்கை வந்து தூக்குனாங்க. இந்த குழு வந்து ஆரம்பத்தில் கொடுத்தது யாருன்னா பாக்கி ஆப்கானிஸ்தான் வந்து இன்டெலிஜென்ஸ் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் கடந்த முப்பாக கிட்டத்தட்ட உளவுத்துறை வந்து படுதீவிரமாக வேலை செஞ்சிருந்தது. உங்களுக்கு RAVIKUMAR SOMU சேனல்லே ரொம்ப டீட்டெயிலாக போட்டிருந்தேன் நான். கரெக்டாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கேப்பில் கைது பண்ணி அடுத்த லிங்க் எப்படி வந்தாங்க, அடுத்த லிங்க் எப்படி வந்தாங்கன்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன். இது ஒட்டுமொத்த நிகழ்வுங்க. அப்படியே நம்ம பாகிஸ்தான் கிட்ட போகணும் அப்படின்னா இன்றைக்கி பாகிஸ்தானில் ஒட்டுமொத்தமாக நிகழ்ந்த ஒரு மூன்று நிகழ்வுகள் சொல்கிறாங்க. ஒன்று, இந்த சவுத் வசிரிஸ்தான் தெஹ்ரிக்கே தாலிபான்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு மூன்று இராணுவம் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. இன்னொன்று இஸ்லாமாபாத்தில் நடந்த குண்டுவெடிப்பு நிகழ்வு. இன்னொன்று இந்த தெஹ்ரிக்கே தாலிபான்கள் வந்து நார்த் வசிரிஸ்தான் சொல்லுவாங்க, அந்த பகுதியில் ஒரு நிகழ்வு. ஒட்டுமொத்தமாக மூணு நிகழ்வு நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஷபாக் ஷெரீப் அவர்கள் என்ன சொன்னார்னா, இஸ்லாமாபாத்தில் நடந்ததை முட்டை வச்சு இந்தியா பின்புலமாக இருக்குது, இந்தியா தான் அந்த வேலை செய்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சேம் டைம் சைமல்டேனியஸாக அங்கே வசிரிஸ்தான்லேயும் அப்புறம் வந்து கீழே அந்த கைபர் பக்துலான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பகுதியில் நடந்த உடனே இல்லை இல்லை இதுக்கு பின்புலமாக வந்து தெஹ்ரிக்கே தாலிபான்களும் இருக்காங்க, அப்புறம் கீழே வந்து வசிரிஸ்தானில் இருக்கக்கூடிய பிரிவினைவாதிகளும் வந்து இருக்காங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. கொஞ்சம் பாகிஸ்தான் வந்து கன்ஃபியூஷனாக தான் இருக்காங்க. பா எல்லாமே பங்களாதேஷ் தான். ஏன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நான் வந்து நான் அடித்து சொல்கிறேன். நான் இவங்க எல்லாமே பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியிலேருந்து தான் வராங்க. இப்போ கூட என்னுடைய மனசு என்ன தெரியுமா சொல்லுது, நீங்கள் பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் பெரிய அளவுக்கு ரோந்து பணியில் ஈடுபடுறோம், ஈஸியாக கிடச்சிருச்சு, கைது பண்ணிட்டீங்க, அடுத்தடுத்து தாக்கல் நடத்துறதை முடிச்சிட்டிங்க. ஆனால் இதே மாதிரி பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியில் குறிப்பாக வெஸ்ட் பெங்கால் சர்வசாதாரணமாக உள்ள நுழையிறாங்க. இந்த பகுதியில் மறுபடியும் நான் சொல்கிறேன், ஏதோ ஒரு சம்திங் பெரிய ஒரு குரூப் பிளான் பண்ணுறாங்க. இனி வருகின்ற டிசம்பர் வரைக்குமே வந்து, டிசம்பர் மட்டும் இல்லை, இனி வருகின்ற அடுத்த ஒரு மூணு மாதத்துக்கு வந்து இந்தியா ரொம்ப ஒரு கடினமான காலகட்டத்தை நெருங்கி இருக்கிறது. ராவும் சரி உளவுத்துறையும் சரி ரொம்ப தீவிரமாக ஆப்கானிஸ்தானில் வேலை செஞ்சிட்ருக்கு. சாரி, ஆப்கானிஸ்தான் மாதிரி பங்களாதேஷில் பங்களாதேஷ் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரவாத குழுக்கள் அதிகமாக இருக்காங்கன்றத தொடர்ந்து நான் எல்லா பதிவுலையுமே நான் தைரியமாக சொல்கிறேன். நான் அது இல்லாமல் அவங்களுக்கு அவங்களே அவங்க மண்ணள்ளி போட்டுப்பாங்க. ஏன்னா ஒரு மூன்று நிகழ்வு நடந்ததுங்க. அக்டோபர் எட்டுல ஏழு எட்டு இந்த இரண்டு நாளில் அங்கே பங்களாதேஷில் இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் சர்ச்சு அப்புறம் தாக்கானுடைய ஸ்கூலில் வெடி விபத்து வந்து நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக ஒரு இரண்டு கிறிஸ்டியன் சர்ச்சிலையும் ஒரு தாக்கா ஸ்கூல்லையும் நவம்பர் ஏழாம் தேதி ஒரு எக்ஸ்ப்ளோசிவும், அப்புறம் வந்து செயின்ட் மேரி கத்தோலிக் சர்ச்சும் செயின்ட் ஜோசப் ஸ்கூல் இந்த இடத்துல வந்து ஒரு அட்டாக் நடந்திருக்கு. இதில் வந்து ஒரு மூணு பேரும் இன்னொரு இல்லை நாலு பேரும் ஒரு சில பள்ளி குழந்தைகளும் இறந்து போனதாக வந்து சொல்கிறாங்க. இது வந்து எப்போ நடந்தது? அக்டோபர் ஏழு, அக்டோபர் எட்டு நவம்பரில் வந்து யூனிஸ் அரசாங்கம் இருக்காங்களே, அவர் வீட்டுக்கு வெளியில் வீட்டுக்கு வெளில மர்ம நபர்கள் யாரோ பைக்கில் போயிருக்காங்க அந்த ஏரியாவில். அதாவது வீட்டுக்கு வெளியேன்னா அவர் கொஞ்சம் உயர் பாதுகாப்பு இருக்குது, கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வர மாதிரி சும்மா கூண்டு மாதிரி அடிச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு மூன்று சம்பவம் நடந்திருக்கு. இது எல்லாமே அவருக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. இது மூன்று நாட்களாகவே சுற்றி சுற்றி நடக்குது அந்த இடத்துல. இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு வார்னிங்கும் கொடுக்குறாங்க. பட் இவங்க பங்களாதேஷ் வந்து இந்துக்கள் மீது தாக்கல் நடத்துறதை விட கிறிஸ்டியன் மீது தாக்கல் நடத்துனீங்கன்னா உங்களுக்கு பெருசாக பின்புலமாக பாதுகாப்பு கொடுக்கறது யாருன்னா அமெரிக்கா. அமெரிக்கா அவங்கள எதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நைஜீரியாவை அவங்க சொல்ல வெளிப்படையாக சொன்னதுக்கான காரணம் கிறிஸ்டியன் மக்களை கொல்றாங்கன்றதுனால தான் நைஜீரியாவுக்கு வந்து நாங்கள் போரே தொடக்க போகிறோம்னு பயங்கரமான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. உலகளாவிய அளவில் கிறிஸ்டியன் மக்கள் கொல்லப்படுவதை தடுப்பது தான் அமெரிக்காவின் முக்கிய நோக்கம்னு பிரகடன பிரகடனப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ இத்தனை நாள் இந்துக்கள் மீது தாக்கல் நடத்துனாங்க, இப்போ கிறிஸ்டியன் மீது தாக்கல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது அவங்களே அவங்களுக்கு எதிராக குழி தோண்டிக்கிற மாதிரி அர்த்தம். நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல, அது ஆட்டோமேட்டிக்காக போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒட்டுமொத்த நிகழ்வு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதே போல் நேற்று ஒரு சில நிகழ்வுகளோட சொல்லி முடிச்சதுன்னா, ஜெலன்ஸ்கி அவருடைய நெருங்கிய நண்பர் ஆல்மோஸ்ட் இந்த விசாரணை அமைப்பு, அதாவது ஊழல் தடுப்பு பிரிவு தடுப்பு பிரிவு இருக்கு இல்லையா, என்ஏபியூ ஆன்டி கரப்ஷன் ஏஜென்சி இருக்கு இல்லையா, அவங்க நெருங்கும் போது அவங்க நண்பர் தப்பிச்சு ஓடிட்டார். எனர்ஜி மினிஸ்டர்ஸ் எனர்ஜி மினிஸ்டர்ஸும் இப்போ ஜெலன்ஸ்கியில் ஜெலன்ஸ்கி கீழே இருக்கக்கூடிய ஆறு அமைச்சர்கள் வந்து நேற்று பயங்கரமான ஒரு நீண்ட சர்ச், அவங்களை எல்லாத்துக்கும் லஞ்சம் வாங்கினதில் பெருசாக தொடர்பு இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு முதல் கட்டத்தில் விசாரணை எடுத்திருக்காங்க. மறுபடியும் அவங்க வீடெலாம் எக்ஸ்ட்ரா சோதனை பண்ணுன்றதுக்கு ஜெலன்ஸ்கி தரப்பில் மறைமுகமாக அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இப்போ ஏன் அந்த அழுத்தம்னா, தனது சகாக்களில் தனது அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஆறு பேர் வீட்டில் சோதனை பண்ணி அங்கேருந்து எடுத்துட்டாங்கன்னா அது யாருக்கு நேரடி தொடர்பாக இருக்கிற மாதிரி வந்துடும், ஜெலன்ஸ்கிக்கு தொடர்பாக இருக்கிற மாதிரி வந்துடும். அதனால் பெரிய நெருக்கடி கொடுக்குறாங்க. இனி அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ஜெலன்ஸ்கி ப்ரெஷர் கொடுத்து வாரண்ட் கொடுப்பதற்கான உத்தரவு கொடுக்க சொல்கிறாங்களா இல்லை என்ன வரப்போன்னு தெரியல. ஜெலன்ஸ்கிக்கு வேறு விதமான ப்ரெஷர் அந்த இடத்துல வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றது நம்ம சொல்ல முடியும். நாம் என்னாச்சோ தெரியல, அமெரிக்காவும் சீனாவும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கட்டிப்பிடிச்சி வை கட்டிப்பிடி வை இதெல்லாம் பண்ணலாம்னு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஆனால் பாருங்கள், திடீர்னு இப்போ இன்றைக்கி காலையிலேருந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்கிறாங்கன்னா, மறுபடியும் ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து சீனா வந்து அமெரிக்காவோட மிலிட்ரிக்கு போக முடியாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களா என்னென்னு தெரியல. அவங்களுக்குள்ள ஏதோ சம்திங் இருக்குது போல நினச்சிக்கிட்டேன் நான். அப்புறம் உரசல்லா வாண்டர்லியான் வந்து புதுசாக ஒரு இன்டெலிஜென்ட் யூனிட்டை வந்து அவங்களுக்கு கீழே வந்து உருவாக்குறாங்களாம்.
அவங்கள கீழே உருவாக்கி நாட்டுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத பெருசாக கேதர் பண்ண போகிறாங்களாம். இது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிரும்னு நினைக்கிறேன் நான். இந்த இன்டெலிஜென்ட் வந்து ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் போயிட்டு விசாரணை பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அந்த நாட்டோட அதிபர்கள் சும்மா விட மாட்டாங்க, அவங்க வந்து இவங்களுக்கு எதிராக மாறுவாங்க. பட் இது எப்படி போகும்னு தெரியல. பட் ஐரோப்பாவோட புதிய முடிவுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த பெலாரஸுக்கும் லிதுவேனியாவுக்கும் பிரச்சனை இன்னும் வாயில. பெலாரஸ்னுடைய எல்லை பகுதியில் லிதுவேனியானுடைய ஆயிரத்துக்கு மேற்பட்ட ட்ரக் எல்லாம் மாட்டிகிட்ருக்கு. அதற்கு லி பெலாரஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு நாளைக்கு நூற்றி இருபது யூரோ வசூல் பண்ணிடுன்ட்டாங்க. ஒன்று கிளம்ப சொல்லு, இல்லை ஒரு நாளைக்கு நூற்றி இருபதுக்கு மேலே யூரோவுக்கு மேலே வசூல் பண்ண சொல்லுன்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாங்களா. அதனால் இன்னும் அவங்க எல்லை பிரச்சனை ஒன்றும் ஓஞ்ச மாதிரி தெரியல. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU. நன்றி, வணக்கம்.